வணக்கம். இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. மூத்த பத்திரிகையாளர் எஸ். கண்ணன் அவர்கள் எழுதிய திருமாலின் சிறிய திருவடி ஆஞ்சநேயா. சுந்தர காண்டத்தின் நாயகனே, சொல்லின் செல்வனே, மனோவேகத்துக்கு இணையான வேகம் கொண்ட வாயு புத்திரனே, ராமநாமத்தில் வாசம் செய்யும் ராம பக்தனே, சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் இடையே நட்பு பாலம் அமைத்தவனே, இலங்கையில் அசுரர்களை அஞ்ச வைத்த அஞ்சனை புத்திரனே, வரையனை எடுத்த இலங்கை வேந்தனுக்கு விஸ்வரூப சக்தியை காட்டியவனே, அசோகவனத்தில் அன்னை சீதையின் அருளை பெற்றவனே, ராமன் வருகையை அறிவித்து அன்னை சீதையை ஆனந்தம் அடையச் செய்தவனே, கண்டேன் சீதையை உரைத்து கவலை கொண்ட ராமனை களிப்படையச் செய்தவனே, போர்க்களத்தில் ராமனுக்கு வெற்றி முகம் காட்டி பவனி வரச் செய்தவனே, திருமாலின் சிறிய திருவடியே, உன்னை தொழுதால் துன்பம் துவண்டு இன்பம் வலிமை பெறுமே. நன்றி, வணக்கம்.